வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலேருந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, மாவிளக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்க போகிறேங்க. நம்ம மாவிளக்கு போடுறதை ஏற்கனவே மாவிளக்கு பிணையிறது பிடிக்கிறது அதெல்லாம் காமிச்சோம். இப்போ வந்து மிஷினில் கொண்டு போனோங்க. மிக்சியில் எப்படி அடித்து ரெடி பண்ணுறதுன்னு நான் காமிக்க போகிறேன். இது வந்து அரை கிலோ பச்சரிசிங்க. இதை என்ன பண்ணிட்டேன், தண்ணி விட்டு நல்லா ரெண்டு கலசு கலசி அப்படியே இருத்துட்டு அதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படி காற்றாட விட்டுருந்தேங்க. இப்படி பொல பொலன்னு ஆயிட்டு இங்கே பாருங்கள் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. பொல பொலன்னு தண்ணியே இல்லாமல் சுத்தமாக இருக்குது. இப்படி உணர்ந்த உடனே இதில் என்ன பண்ணணும், உணர்ந்த உடனே இதில் 4 ஏலக்காய் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இதை அப்படியே கலந்து விட்டு மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்து நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அடிச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறங்க. இப்போ இதை அடிச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ அடிச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள் மாவை எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது மாவு. கையிலெல்லாம் ஒட்டலை, நல்லா தண்ணியெல்லாம் இல்லையா, அதனால் நல்லா அடிபட்டிருக்கு. இவ்வளோ தாங்க இதை அடித்து. இது இங்கே நேற்றைக்கு சந்தைக்கு போனோம் இல்லையா மதுக்கூருக்கு, அப்போ மாவிளக்கு போகிறதுக்காண்டி ஒரு ஃபேஷன் வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே நிறையா இருக்குது. அது வந்து அப்படியே சும்மா அந்த மூடி இல்லாமல் இருக்கிறதுனால துண்டு வச்சு கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ண வேண்டியதாக இருக்குது. சிரமமாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து மூடி போட்டதுனால நம்ம உள்ளேயே எல்லாத்தையும் அதுக்கு சேர்க்குறதெல்லாம் வச்சுக்கலாம். பொறுங்க திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம அடித்த மாவிளக்கு மாவை சேர்த்துக்குவோம். நல்லா பொழு பொழுன்னு அழகாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதிலே நம்ம மாவிளக்கையும் வச்சு தேங்காய் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். பெருசாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் இந்த மாதிரி வாங்கினேன். 350 ரூபா விலைங்க. செமையாக இருக்குது பாருங்கள். மதுக்கூரில் தான் வாங்கினது. அழகாக நம்ம ஈயெல்லாம் முக்கியாது. சாமி கும்பிட்டோம்னா எல்லாருக்கும் கொடுத்துட்டு மூடி வச்சுட்டு கொண்டு வந்துடலாம். இங்கே நம்ம ரெடி பண்ண மாவு எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையாக அடிச்சிருக்கு. ஏலக்காய் போட்டதுக்கு அதுக்கும் வாசம் கம்ம கம்மன்னு இருக்குது. இப்படி தாங்க மாவிளக்கு மாவு ரெடி பண்ணுறது. நம்ம இதுக்கு போகணும்னு தேவையே இல்லை, மிஷினுக்கு போகணும்னு தேவையே இல்லை. நம்ம எவ்வளோ வேணாலும் நான் வந்து கொஞ்சம் தான் போட்டு அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கூட ஒரு 700 இருக்கும் அந்த மாதிரி போட்டு அடித்தேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி நீங்கள் நல்லா தண்ணியை விட்டு ஃபஸ்ட்டு நல்லா கவனமாக கேளுங்க. தண்ணியை விட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் ஊறினா போதும். அதை அப்படியே கலசி 2-3 தண்ணி விட்டு அலசிடணும். அப்போ தான் இந்த மாதிரியான பியூரான வெள்ளையான மாவாக கிடைக்கும். வெள்ளையாக இருக்கும் மாவு. இருத்துட்டு இந்த மாதிரி ஒரு தாம்பலம் எடுத்துக்கிட்டு அதில் பச்சரிசியை போட்டு அப்படியே கலக்க ஃபேனில் சத்த நேரம் வைங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். அதை அப்படியே அப்படியே உடச்சி விட்டு அப்படியே கிண்டி விட்டிங்கன்னா நல்லா உணர்ந்துரும். அப்புறம் 4 ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சி சாரில் அடித்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணுங்க. இதில் வந்து நம்ம ஜீனியோ சர்க்கரையோ எது வேணாலும் போட்டு செய்யலாம். நான் ஜீனி தான் போட்டு செய்வேன். பொட்டுக்கடலை எது வேணாலும் போடுவாங்க. நான் எப்போதுமே அவல் தான் சேர்ப்பேன். அவல் போட்டு தான் செய்வேன். அவ்வளோதாங்க. பிடிச்சி சாமிக்கு போட வேண்டியதான். எவ்வளோ அருமையாக நம்ம செத்த நேரத்துக்குள்ளேயே நம்ம மாவிளக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.